ஓம். ஸ்ரீ பெரியவாச்சான்பிள்ளை அவர்கள் அருளிச் செய்த பாசுரப்படி ஸ்ரீராமாயணம். பாலகாண்டம். திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நலம் அந்தம் இல்லதோர் நாட்டில் அந்தம் இல் பேரின்பத்து அடியரோடு ஏழுலகம் தனிக்கோள் செல்ல வீற்றிருக்கும் அயர்வரும் அமரர்கள் அதிபதியான அணியார் பொழில் சூழ் அரங்க நகரப்பன் அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய்போல் ஆவார் ஆர்துணை என்று துளங்கும் நல் அமரர் துயர்தீர வல்லரக்கர் இலங்கை பாழ்படுவதற்கு எண்ணி மண் உய்ய மண் உலகில் மனிசர் உய்ய அயோத்தி எனும் அணிநகரத்து வெங்கதிரோன் குலத்து ஓர் விளக்காய் கௌசலை தன் குல மதலையாய் தயரதன் தன் மகனாய்த் தோன்றி குணம் திகழ் கொண்டலாய் மந்திரம் கொள் மறைமுனிவன் வேள்வி காக்க நடந்து வந்து எதிர்ந்த தாடகை தன் உரத்தைக் கீறி வல் அரக்கர் உயிர் உண்டு கல்லை பெண்ணாக்கி காரார் தின் சிலை இருத்து மைதிலியை மணம் புணர்ந்து இருபத்தொரு கால் அரசுகளைக் கட்ட மழுவாளேந்தி வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்றி கொண்டு அவன் தவத்தை முற்றும் செற்று அம்பொன் நெடுமணிமாட அயோத்தி எய்தி அரியணை மேல் மன்னனாவான் நிற்க. அயோத்தியா காண்டம். கொங்கைவன் கூனி சொற்கொண்டு கொடிய கைகேயி வரம் வேண்ட கொடியவள் வாய்க்கடிய சொற்கேட்டு மலக்கியமா மனத்தினனாய் மன்னவனும் மாறாது ஒழிய குலக்குமரா காடுறையப்போ என்று விடை கொடுப்ப இரு நிலத்தை வேண்டாது ஈன்றெடுத்த தாயாரையும் ராஜ்யமும் ஆங்கொழிந்து மைவாய களிறெழிந்து மா ஒளிந்து தேர் ஒளிந்து கலன் அணியாதே காமர் எழில் விழல் உடுத்து அங்கங்கள் அழகுமாறி மான் அமரும் மெல்நோக்கி வைதேகி இன்துணையா இளங்கோவும் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்ல கலையும் கரியும் பரிமாவும் திரியும் காணம் நடந்து போய் பக்தியுடை குகன் கடத்த கங்கைதனைக் கடந்து வனம் போய்ப் புக்குக் காயோடு நீடு கனி உண்டு வியன் காணம் மரத்தின் நீழல் கல்லணை மேல் கண் துயின்று சித்திர கூடத்து இருப்ப தயரதன்தான் நின் மகன்மேல் பழி விளைத்திட்டு என்னையும் நீள் வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி, நானும் வானகமே மிக விரும்பிப் போகின்றேன் என்று வான் ஏறத் தேனமரும் பொழில் சாரல் சித்திரக்கூடத்து ஆனை புரவி தேரோடு காலால் அணிகொண்ட சேனை சுமந்திரன் வசிட்டருடன் பரத நம்பி பணிய தம்பிக்கு மரவடியை வான் பணயம் வைத்துக் குவளையமும் துங்கக் கரியும் பரியும் ராச்சியமும் எங்கும் பரதர்க்கு அருளி விடை கொடுத்து திருவுடை திசைக்கருமம் திருந்தப்போய்த் தண்டகாரண்யம் புகுந்து. ஆரண்ய காண்டம். தயங்குமறை முனிவர்க்கு அஞ்சேன்மின் என்று அருள் கொடுத்திட்டு வெங்கண் விரல் விராதன் உதவில் குனித்து வன்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவிள வாங்கி புலர்ந்து எழுந்த காமத்தால் சுடுசினத்துச் சூர்ப்பனகா பொன்னிறம் கொண்ட சீதைக்கு நேராவன் என்று வர கொடிமூக்கும் காது இரண்டும் கூரார்ந்த வாளால் ஈரா விடுத்து கரநெடு தூடணன் தன்னுயிரை வாங்க அவள் கதறித் தலையில் அங்கை வைத்து மலையிலங்கை ஓடிப் புக கொடுமையில் கடுவிசை அரக்கன் அலைமலி வேர் கண்ணாலை அகழ்விப்பான் ஓர் உருவு ஆய மானை அமைத்து சிற்றெயிற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டதனாய் வஞ்சித்து இலைக்குரம்பையில் தனி இருப்பில் கனிவாய் திருவினை பிரித்து நீள் கடல் சூழ் இலங்கையில் அரக்கர் குடிக்கு நஞ்சாகக் கொடு போந்து வம்புலாம கடிகாவில் சிறையா வைக்க அயோத்தியர்கோன் மாயமான் மாயச் செற்று அலைமலிவேர் கண்ணாளை அகன்று தளர்வெய்தி சடாயுவை வைகுந்தத்து ஏற்றிக் கங்குலும் பகலும் கண்துயில் இன்றிக் கானகப்படி உலாவி உலாவிக் கனை ஒன்றினால் கவந்தனை மடித்துச் சவரி தந்த கனி உவந்து. கிஷ்கிந்தா காண்டம். வனமருவு கவியரசன் தன்னோடு காதல் கொண்டு மராமரங்கள் ஏழும் எய்து உருத்து எழுவாலி மார்பில் ஒரு கணை உருவ ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர்முடி அரசு அளித்து வானரக்கோன் உடனிருந்து வைதேகி தனைத் தேட விடுத்த திசைக்கருமம் திருத்தித் திரள் விளங்கு மாருதியும் மாயோன் தூது உரைத்தல் செய்ய. சுந்தர காண்டம். சீராரும் திரள் அனுமன் மாகடலைக் கடந்தேறி மும்மதில் நீள் இலங்கை புக்குக் கடிகாவில் வாராரும் முலைமடவாள் வைதேகி தனைக் கண்டு நின் அடியேன் விண்ணப்பம் கேட்டருளாய். அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லி அம்போது இனிது இருக்க மல்லிகை மாமாலை கொண்டு அங்கு ஆர்த்ததுவும் கலக்கியமா மனத்தினளாய் கைகேயி வரம் வேண்ட மலக்கியமா மனத்தினனாய் மன்னவனும் மறுதொழிய குலக்குமரா காடு உறையப்போ என்று விடை கொடுப்ப லக்குமணன் தன்னோடு அங்கு ஏகியதும் கங்கை தன்னில் கூர் அணிந்த வேல்வலவன் குகனோடு சீர் அணிந்த தோழமை கொண்டதுவும் சித்திர கூடத்து இருப்ப பரதநம்பி பணிந்ததுவும் சிறுகாக்கை முளை தீண்ட அனைத்துலகும் திரிந்து ஓடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னொத்த மானொன்று புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கு லக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர்கோன் உரைத்த அடையாளம் ஈது அவன் கை மோதிரமே என்று அடையாளம் தெரிந்து உரைக்க மலர்குழலாள் சீதையும் வில் இருத்தான் மோதிரம் கண்டு அனுமான் அடையாளம் ஒக்கும் என்று உச்சிமேல் வைத்து உகக்க திரள் விலங்கு மாருதியும் இலங்கையர்கோன் மாக்கடிகாவை இருத்து காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடி இலங்கை மலங்க எரித்து அரக்கர்கோன் சினம் அழித்து மீண்டு அன்பினால் அயோத்தியர்கோன் தளிர் புரையும் அடியிணை பணிய. யுத்த காண்டம். கான எண்கும் குரங்கும் முசுவும் படையாக் கொடியோன் இலங்கை புகலுற்று அலையார் கடற்கரை வீற்றிருந்து செல்வ வீடணர்க்கு நல்லவனாய் விரிநீர் இலங்கை அருளி சரண்புக குரைகடலை அடலம்பால் மறுக எய்து கொல்லை விலங்கு பணி செய்ய மலையதனால் அணை கட்டி மறுகரையை ஏறி இலங்கை பொடி பொடியாகச் சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்து கும்பனோடு நிகும்பனும் பட இந்திரசித் தளியக் கும்பகர்ணன் பட அரக்கர் ஆவி மால அரக்கர் கூத்தர் போலக் குளமணி தூரம் ஆட இலங்கை மன்னன் முடி ஒருபதும் தோள் இருபதும் போய் உதிர சிலை வளைத்துச் சரமழை பொழிந்து வென்றி கொண்ட செருக்களத்து கடிக்கமல நான்முகனும் கண்மூன்றத்தானும் எண்மர் பதினொருவர் ஈரறுவர் ஓரிருவர் மற்றுமுள்ள வானவர் மலர் மழை பொழிந்து மணிமுடி பணிதர அடியிணை வணங்க கோலத் திருமாமகளோடு செல்வ வீடணன் வானரக் கோனுடன் இலகுமணி நெடுந்தேர் ஏறி சீரணிந்த குகனொடு கூடி அங்கண் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி எய்தி நன்னீராடி பொங்கில ஆடை அறையில் சாத்தி திருச்செய்ய முடியும் ஆரமும் குழையும் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சூட்டு நன் மாலைகள் அணிந்து பரதனும் தம்பி சத்ருக்னனும் லக்மணனோடு இரவும் நண்பகலும் வடிவினை இல்லாச் சங்குதங்கு முன்கை நங்கை மலர் குழலாள் சீதையும் தானும் கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து ஏழுலகும் தனிக்கோள் செல்ல வாழ்வித்தருளினார். ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம்.